உலகளவிய ANGALI TV நேயர்களுக்கு ஒரு நற்செய்தி. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று காலை நாலு டு ஆறுக்குள் பிரம்ம முகூர்த்தத்தில் இங்கு பித்ருஹோமம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த பித்ருஹோமத்தில் யாரெல்லாம் நமது முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும் என்பவர்கள் இந்த பித்ருஹோமத்தில் வந்து அவர்கள் முன்னோர்கள் பெயர்களை கூறி பாட்டன் முப்பாட்டன் என மூன்று தலைமுறைகளுக்கும் இங்கு திதி கொடுக்கலாம். அதுபோல துர்மரணம் நடைபெற்ற அந்த குடும்பத்தினரும் இங்கே வந்து அந்த குடும்பத்தில் உள்ள துர்மரணம் நடைபெற்ற அந்த ஆத்மாக்களை அழைத்து அதுக்கு பித்ருஹோமத்தில் புண்ணிய ஆத்மாக்களாக மாற்றி அந்த ஆத்மாக்களை நல்ல இடத்தில் பிறக்க வைத்து மறுஜென்மம் அளிக்கப்படும். இந்த பூலோகத்தில் அனாதியாக இருக்கக்கூடிய அத்தனை ஆத்மாக்களுக்கும் நமது அங்காளம்மன் சக்திபீடம் சேவா ட்ரஸ்ட் மூலமாக அந்த ஆத்மாக்களுக்கு இங்கே திதி கொடுத்தப்பட்டு அவர்களின் கர்மாக்களை விரட்டி அடித்து அந்த ஆத்மாக்களுக்கு மறுஜென்மம் புண்ணியமாக சேர்க்கப்படுகிறது. நன்றி.
நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க. நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க. ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போல் ஒரு பழையதும் இல்லை. இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை. இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. பாசம் உலாவிய கண்களும் எங்கே? பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே? தேசமளாவிய கால்களும் எங்கே? தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே? கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியை போல் ஒரு மாமருந்தில்லை. கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை, தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை. நதி மழை போன்றதே விதி என்று கண்டும் மதி கொண்ட மானுடர் மயங்குவதென்ன? மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும். வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும். விதை ஒன்று வீண்டிடில் செடி வந்து சேரும். பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம். நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். தென்றலின் பூங்கரம் தீண்டிடும் போதும், சூரிய கீற்றொளி தோன்றிடும் போதும், மழலையின் தேன்மொழி செவியுறும் போதும், மாண்டவர் எம்முடன் வாழ்ந்திடக் கூடும். மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க. பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் எம் உடன் சேர்க.
போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். இதை எப்போது நீ அறிவாயோ மனமே அப்போதே சாந்தி அடைவாய். இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறை அருளால், இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறை அருளால் தப்பாது அணுவளவும் சரியாய் நடப்பதாக எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். அப்போதே சாந்தி அடைவாய். அப்போதே சாந்தி அடைவாய்.